எல்லோருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வர்றது என்னவோ தை 1ஆம் தேதி தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதமே எல்லாருமே வந்து வீடெல்லாம் பூச ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்து போன வருஷம் பெயிண்ட் அடித்தோம் அப்படின்றதுனால இந்த வருஷம் வந்து அடிக்கலைங்க. வீடை மட்டும் வந்து எல்லாமே நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டுறது வந்து போகி அன்னைக்கே கட்டிடுவோம். போகி அன்னைக்கு நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்படியே கையோடு வந்து காப்பையும் வந்து கட்டிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊரில் மட்டும் இல்லை, எங்கள் ஊர்லேயே வந்து நிறைய வித்தியாசமாக இருக்கும். அதாவது போகி அன்னைக்கும் கட்டுவாங்க. அடுத்த நாள் வந்து 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடியும் வந்து காப்பு கட்டுறதும் இருக்குங்க. காப்பு கட்டுறதுக்கு வந்து வேப்பிலை, ஆவரம் பூ, பூளைப்பூ எல்லாமே வந்து நாங்கள் அப்படியே தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து வேலியில் வந்து தேடி பிடிச்சி எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டோம். மணி 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் வந்து கையோட காப்பு கட்டிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. அதே மாதிரி மாவில் வச்சு நம்ம தோரணம் கட்டுறது, வீட்டில் முன்னாடி வந்து தோரணம் கட்டுறோம் இல்லைங்க, அதுவும் வந்து இன்றைக்கி நாங்கள் கட்டி முடிச்சிருவோங்க. எங்கள் தாத்தாவங்களாம் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதனால அவங்களோட இதை அப்படியே ஃபாலோ பண்ணி நாங்கள் வந்து முன்னத்தினாலே எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். மாந்தலை வந்து புதுசாக கட்டினாலே வீடே ஒரு அழகு தாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் முன்னவே வந்து அடுப்பு புதுசாக போட்டிருந்தாங்க. பொங்கலுக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 3 கல் மட்டும் வச்சு நம்ம அடுப்பு போட்டாலே போதும். இது மாதிரி அடுப்பு ஒன்று போட்டுட்டா நம்ம வேறு எதுக்காக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒரு நல்லதாகவே வந்து செங்கலெல்லாம் வச்சு அம்மாவே வந்து அடுப்பு செஞ்சுட்டாங்க. அடுப்புக்கும் அப்படியே கோலம் போட்டுட்டு நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக கோலம் எல்லாமே போட்டு விட்டுட்டோங்க. தை 1 வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூரிய பகவானுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்காக கொண்டாடுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு விவசாயத்தில் வந்து முக்கியமாக பொருள் விளையணும் அப்படின்னா நமக்கு சூரிய ஒளியாகட்டும், மழையும் காற்று எல்லாமே வந்து சரியான நேரத்தில் சரியான அளவில் கிடைச்சா மட்டும்தான் அந்த வெள்ளாமை வந்து நல்லபடியாக விளைஞ்சு நமக்கு கிடைக்குங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சரியான நேரத்தில் காலநிலை வந்து சரியாக இருந்ததுனால தை முன்னாடியே வந்து அறுவடை எல்லாமே நடந்து நமக்கு வந்து அந்த அறுவடையை விற்று நமக்கு பணமும் கிடைக்கும், அந்த தானியங்களும் நமக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை தோட்டத்தில் வந்து எந்த காய்கறியுமே கூட இல்லை. ஏன்னா எல்லா சீசனும் மாறி போனதுனால மழைக்கு நிறைய காய்கறி வந்து செடி அழுகி போனதுனால பெருசாக காய்கறியே இல்லை, எல்லாமே கடையில் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து மொதல் நாள் சூரியன் பொங்கல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுக்குவோங்க. அடுத்த நாள் வந்து நம்ம மாடெல்லாம் இருக்கிறதுனால பட்டி பொங்கல் வைப்போம். பொங்கல்லே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பட்டி பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நம்ம மாடெல்லாம் கழுவி விட்டுட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமையலுமே வந்து சூப்பராக வந்து நிறைய காய்கறியெல்லாம் போட்டு சாம்பார், ரசம், பொரியல்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுவோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்கறியெல்லாம் போட்டு செய்யும்போது ஒரு தனி சந்தோஷம் கிடைக்குங்க.
பொங்கலோ பொங்கல்,
தொங்க தொங்க
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தொங்க தொங்க.
நம்ம வந்து கடவுளுக்கு படைக்கும்போது சக்கரை பொங்கலாகட்டும் வெண்பொங்கலாகட்டும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் ஊற்றி பொங்க விடக்கூடாது. நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து அப்படியே வந்து பானை ஃபுல்லாக வந்து ஊற்றி விட்டுறணுங்க. கரெக்டாக அந்த காது வரைக்கும் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த எட்ஜ் வரைக்கும் நல்லா ஊற்றிட்டு நம்ம தண்ணி வைக்கணும். அதுவாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுரக்கட்டி தானாக பொங்கி வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே நம்ம பொங்கல் பொங்கி வர்றதுக்கான ஒரு அடையாளம். வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் இந்த பொங்கல் வைக்கும்போது இது வந்து நல்ல முறையாக பொங்கி வந்தால் மட்டும்தான் அந்த வருஷம் நல்லா இருக்கும். ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பொங்காமல் உள்ளே வந்து கொதிச்சு போகும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சாதாரணமாக சாப்பாட்டுக்கு உல வைப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து கொதிச்சு போகும்ல தண்ணி, அந்த மாதிரியும் சில நேரத்தில் ஆகுங்க. அப்படி ஆச்சு அப்படின்னாலே அந்த வருஷம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. வந்து பெரியவங்களோட நம்பிக்கை தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூரியன் பொங்கல் அன்றைக்கி வந்து இந்த மாதிரி பித்தளை பாத்திரத்தில் வந்து நம்ம பொங்கல் வைக்கிறோம். அதெல்லாம் நல்லபடியாக வந்து நுரக்கட்டி பொங்கி வருது. பட்டி பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா புது பானையில் மண் பானை வாங்கிட்டு வந்து அதில் தான் வந்து பொங்கல் வைப்போம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொதிச்சு போகிறது நான் நிறைய தடவை எங்களுக்கும் நடந்திருக்கு. பட்டி பொங்கல் அன்னைக்கு அந்த மாதிரி நடந்திருக்குங்க. அப்போ எல்லாமே அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனாலே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நாங்கள் வந்து பொங்கல் பொங்கி வர அளவுக்கு வைக்கிறதே இல்லை. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து அரிசி போட்டு பொங்கல் மட்டும் நார்மலாக செஞ்சுட்டு அதை வந்து சாமிக்கு வச்சு தான் இப்போல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா வந்து தேவையில்லாமல் நம்மளே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் வந்து பொங்கல் வந்து நம்ம கொதிச்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மன கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நாங்கள் அந்த பட்டி பொங்கல் அன்னைக்கு மட்டும் சாதாரணமாகவே பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு செய்கிற மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு பொங்கல் வச்சு நாங்கள் சாமிக்கு படைச்சிருவோம். சக்கரை பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்பவுமே வந்து வெறும் அரிசி மட்டும் போட்டு செய்வோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பும் சேர்த்து நாங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். சாமிக்கு வந்து அழகாக படைச்சாச்சுங்க. இன்றைக்கி எங்கள் பாப்பா வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டா. அவ வாட்டில் மணி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து பாப்பா பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் புது ட்ரெஸ் போடவும் வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம் பஸ்ஸுக்கு போவோம்னு சொல்லிட்டு அவளும் வந்து காலிலேருந்து தூங்கவே இல்லை. இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு 2 நேரம் இருந்துச்சுங்க. காலையில் வந்து 8:30 வரைக்கும் ஒரு நேரமும் 10:30, அதுக்கப்புறம் 9லேருந்து 10:30 வரைக்கும் 2 நேரம் இருந்துச்சு. நேரமாக வந்து நாங்கள் எங்களால் செய்ய முடியல, குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு வந்து ஒன்றும் செய்ய முடியல. அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி 9:30க்கு தான் நாங்கள் வந்து பொங்கலே செய்ய ஆரம்பித்தோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அப்படியே எங்களுக்கு எதுக்க இருக்கும் போதே நாங்கள் சாமி கும்பிட்ருவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே அப்படியே கொஞ்சம் உச்சிக்கு போகிற அளவுக்கு ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் பொங்கல் வந்து வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கிராமத்துலேயும் சரி சிட்டிலையும் சரி நிறைய பேர் வந்து குலதெய்வ கோயிலெல்லாம் போயிட்டு பொங்கல் வைப்பாங்க. வேறு கோயில்லையும் பக்கத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் போயிட்டு ஈவினிங் டைம்லெல்லாம் பொங்கல் வைப்பாங்க. நம்ம வந்து வைக்கிறது சூரியனுக்கு மெயினாக வைக்கிறதுனால காலையில் அவர் உதிச்சு வரும்போது வைக்கிறது தான் வந்து ஒரு நல்ல ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறனால நாங்கள் காலையில் நேரமே வச்சிடறோம்.
பொங்கல் மட்டும் இல்லைங்க, நம்ம சாமி கும்பிட்றது எதுவாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் பண்ணுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர், இது மாதிரி தான் நம்ம பண்ணணுன்ட்டு இல்லைங்க. நம்ம மனசு திருப்திக்கு வந்து எப்படி நமக்கு சாமி கும்பிட்டா சந்தோஷமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நாங்களும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து பொங்கல் வச்சு நாங்களும் சாமி கும்பிட்ருக்கோம்.
இல்ல இல்ல, நான் சாமி கும்பிடும்போது வந்துக்கிறேன்.
ஒவ்வொரு வருஷமுமே இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வாசலில் சூரியன் சந்திரன் வரைஞ்சி நாங்கள் சாமி கும்பிடுவோம்.
நீங்க கும்பிடுங்க. நீங்க கும்பிடுங்க, நான் லாஸ்ட்.
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பொங்கல் வந்து தான் பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுறது. இந்த அதாவது வருஷத்தில் எப்படா பொங்கல் வரும் அப்படிங்கிறத வந்து ஒரு 1 வீக் முன்னாடி இருந்தே நாள்கள் வந்து எண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னா அது பொங்கல் விசேஷம் மட்டும்தான்.
நீங்க வச்சிருக்கலாம்ல, நாங்க அப்பா வைக்க சொல்லி.
தீபாவளிக்கு கூட பெருசாக நாங்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டோம். ஆனால் பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் வந்து நம்ம பொங்கல் வந்து கொண்டாடிட்டே இருப்போம். மொதல் நாள் போகி, அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அதாவது தை 1ஆம் தேதி சூரியனுக்கு வந்து பொங்கல் செய்கிறோம்.
தீக்ஷி உள்ள தங்க போ, பொங்கல் வைங்க பொங்கல்.
அடுத்த நாள் வந்து பட்டி பொங்கல், அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கன்னி பொங்கல்னு சொல்லிட்டு நம்ம செய்வோம். இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷலானது. இன்றைக்கி வந்து சூரியன் பொங்கல் வந்து நல்லபடியாக வந்து கும்பிட்டாச்சுங்க.
பட் இன்னைக்கு இருந்தாலும் நமக்கு சூரிய சந்திர சாமி
நாளைக்கு வந்து பட்டி பொங்கல். நாளைக்கு வந்து நான் எப்படி நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக பொங்கல் சாப்பிட்டு இன்றைக்கி செலிப்ரேஷன் வந்து முடிச்சாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க.
ம்.